சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேமுதிக தவெகவுடன் கூட்டணி அறிவித்ததா? தேமுதிகவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன, யாருடன் கூட்டணி, அதாவது சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கூட்டணிக்கு போகக்கூடிய பட்சத்தில் தேமுதிகவுக்கு எத்தனை சீட்டுக்கள் வந்து கொடுக்கப்பட போகிறது, அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னும் தேர்தலுக்கான தேதி அறிவிப்பது தான் பார்த்தீங்கன்னா பாக்கி. அதாவது ஒரு பக்கம் அரசியல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது தேமுதிகவுடைய நிலைப்பாடு என்ன, தேமுதிக யாருடன் கூட்டணியை வகுக்க போறாங்க, தேமுதிக கூட்டணிக்கு போகக்கூடிய கட்சியுடன் என்ன மாதிரியான டிமாண்டை வச்சிருக்காங்க பிரேமலதா அவர்கள், இந்த டிமாண்டுக்கு எந்த கட்சிகள்லாம் ஒத்து வருது அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. குறிப்பாக வந்து திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க பிரேமலதா அவர்கள் கூட்டணி தொடர்பான. ஆனால் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடிவடையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரேமலதா அவர்களுக்கு அந்த டிமாண்டுக்கு திமுக ஒத்து வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது சீட்டுக்கள் கேட்டிருப்பதாகவும் அதில் இரண்டு ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காங்க, தேர்தல் செலவுக்கு பணம். இதுதான் தேமுதிகவுடைய நிலைப்பாடாக இருந்துட்டு வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா தேமுதிக கேட்கக்கூடிய டிமாண்டுக்கு திமுக ஒத்து வரல அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இணைவதற்காக பிஜேபியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், அதாவது அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே தான் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பதாக தற்போது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. தே அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வராங்களாம். இதே தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவிடமும் கேட்டிருக்காங்களாம். அதிமுக இதுக்கு ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம பொறுத்து தான் பார்க்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேர்தல் சீட்டு பங்கீட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிரித்து கொடுத்து விட்டது. இன்னும் ஃபைனல் பண்ணல, அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இவங்களுக்கு இவ்வளோ சீட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா தேமுதிகவை சேர்ப்பது என்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் அப்படின்றது தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. இதனால இவர்கள் தவெக கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தவெக கூட்டணி இணைந்தால் கண்டிப்பாக இவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகள் கிடைக்கும், ராஜ்யசபா சீட்டு கிடைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் செலவுக்கு பணம் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு இதுதான், அதிமுக அதாவது அதிமுக திமுக வெற்றி பெற்றால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தவெக புதியதாக அரசியல் களத்துக்குள் வந்திருக்கக்கூடிய தவெக வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதை தான் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
பிரேமலதா அவர்கள் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் கூட்டணிக்கு போவது தான் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்களுக்கு நல்லதாக இருக்கும். சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா யோசித்து முடிவெடுப்பார். பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்று திமுக கூட்டணி இணைகிறார்களா இல்லை அதிமுக கூட்டணி இணைய போகிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தவெகவுடன் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.